வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க? திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க, வேறு எந்த கஷ்டமும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. அந்த மேட்ரிமோனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க. அது இல்லாமல் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே இருந்தாலும் எனக்கு ஜாதகம் வந்துடுதுங்க. கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருங்க, திருப்பூர், பல்லடம், அவிநாசி, நாமக்கல், சேலம்ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருந்துறை, நான் எல்லா சைடுலேருந்துமே வந்துடுதுங்க. சங்ககிரிங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, குடிமங்கலம், இங்கிட்ட எல்லா ஏரியாவிலேருந்தும் வந்துடுதுங்க நம்மளுக்கு ஜாதகம்.
உங்கள் லாகின் டீட்டெயில்ஸ் கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கே இருக்காங்களோ அங்கே இருந்தாலும் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்றாங்க.
என்னடா? லாகின்
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி வரணும்னு பார்க்குறோ அது மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க.
லாகின்
ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டு ஜாப்பு பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகமெல்லாம் நிறையா வந்திருக்குதுங்க. அதேமாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகமும் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க.
யாரும் இருக்கிறாங்க.
அதேமாதிரி டாக்டருங்க ஜாதகம் ப்ரொஃபைல் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க.
லாக் பண்ணுறேன்.
நம்மள்ட்ட பிள்ளைங்க பசங்க ரெண்டுமே கலந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது அமாவாசை இன்றைக்குங்க, புரட்டாசி அமாவாசை மிக சிறந்த ஒரு நாளுங்க, நல்ல நாள். அதனால் இன்றைக்கி நிறைய ஜாதகம்லாம் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டுங்க, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நிறையா அனுப்பிச்சி விட்டுருக்காங்க.
ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை போட்டு ஓப்பன் பண்ணு.
அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31ங்க.
ஃபோன் நம்பர்
இன்னொரு நம்பர் 97 88 33 80 15ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க.
1 இப்போ செகண்ட் பேஜ் போட்டு செக் பண்ணி பாருங்க.
இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடித்து பார்த்தீங்கனாலே தெரியுங்க.
20 10 20 10 24 அருள் வந்துருச்சுங்களா?
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சாலே யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட 1000 வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேங்க.
அதை ஓப்பன் பண்ணுங்க.
அது இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டு இருக்குதுங்க.
என்ன போட்டுருன்னு பாருங்க.
அது இல்லாமல் நிறையா விளம்பரமெல்லாம் நிறையா பண்ணிகிட்டு
இவருக்கு தான் பேசுங்களா?
என்ன சொல்கிறாங்கக்கா?
இருக்கிறேனுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனால எனக்கு நிறைய ஜாதகங்கள் ஆண்டவனர்களால் முருகனர்களால் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்க
போட மாட்டாங்க. போட மாட்டாங்க.
அதெல்லாம் போட மாட்டாங்க. என்ன போட்டுருங்க?
எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த
ஏன்னா
என்ன போட்டு?
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசை, எல்லா குலதெய்வ கோயிலுக்கு போயிருப்பீங்க.
செல்வம் செல்வம்.
உங்களுக்கு பிடிச்சமான தெய்வ வழிபாடு நிறையா இருந்தால் நம்ம எதையுமே சாதிக்கலாமுங்க. அதனால் எல்லாமே இன்றைக்கி அமாவாசை கோயிலுக்கு போயிட்டு, புரட்டாசி அமாவாசை எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. கோயிலுக்கு போயிட்டுருப்பீங்க. வண்டியில் போகும்போதும் பைக்கில் வந்து சூதானமாக போங்க, சூதானமாக வாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நல்ல நாளை முன்னிட்டுங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் அனுப்பிச்சி விட்டாங்க. அது மாதிரி நீங்களும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க, நல்லா வச்சுக்குங்க. அதே மாதிரி நம்ம பொண்ணுங்க பசங்க பொண்ணுங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, நல்லா படிக்க வைங்க. நல்ல ஒரு அறிவை கொடுங்க, அறிவை சொல்லி நல்லா வளர்ச்சி நல்ல பெரிய ஆளாக்குங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.